ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறவியிலேயே பேச முடியாத ஊமையினுடைய ஜாதகம் எப்படி இருக்கும், அந்த ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும், ஒருத்தர் ஊமையாக பிறக்கிறதுக்கு சிஆர்பி மெத்தேடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் என்ன, அந்த விதிகள் இந்த வாய் பேச முடியாதவரோட ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சிஆர்பி மெத்தேடில் 2 பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள், இன்னொன்று வாய் பேச முடியாத ஊமையோட ஜாதகத்தில் என்ன விதிகள் இருந்ததால் அவர் ஊமையானார். இப்போது சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது, அதோட மேலும் 6 முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். அதை பற்றி சுருக்கமாக சொல்லிட்டு இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்யலாம். வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும், வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும், வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும், ஒரு கிரகத்திற்கு உள்ள 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். மேலும் 2 முறையில் கிரகங்கள் இணையுது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இப்போ இந்த ஜாதகத்தை பார்ப்போம். இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது லக்னம் சிம்மம், 2ஆம் இடத்துல ராகு இருக்குது, மாந்தி இருக்குது, 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்குது, குரு இருக்குது, 8ஆம் இடத்துல சனி கேது 2 கிரகங்கள் இருக்குது, 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, 11ஆம் இடத்துல செவ்வாய், 12ஆம் இடத்துல சூரியன் புதன், இப்படி கிரகங்கள் இருக்குது. இவர் வாய் பேசாத ஊமையாக பிறக்கிறதுக்கு சிஆர்பி மெத்தேடில் இருக்கிற விதிகள் சைடில் இருக்கிற இந்த பாக்ஸில் பாருங்கள், 8 விதிகள் இருக்குது. இந்த 8 விதிகளும் இருக்கும் பட்சத்தில் அந்த சமயத்தில் பிறந்த குழந்தை வாய் பேச இயலாது என்பதை உறுதியாக சொல்ல முடியும். இதற்காக நிறைய ஜாதகங்களை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி தான் இந்த விதிகளை கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த விதிகள் எப்படி இந்த ஜாதகத்தில் பொருந்தி வருதுன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ரூல் 1, 2 செவ்வாய் தொடர்பு. 2 என்பது ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். தனம், கல்வி, வாக்கு, குடும்பம் என்பது 2ஆம் இடம். அதில் வாக்குங்கிறது 2ஆம் இடத்துங்கிறதுனால இங்கே நம்ம இந்த எல்லா விதிகளிலும் 2ஆம் இடம் தொடர்புடையதாக இருக்கும். 2 செவ்வாய் தொடர்பு, அதாவது லக்னத்திற்கு 2ஆம் வீட்டிற்கு செவ்வாயுடைய தொடர்பு வரணும். சிம்ம லக்னத்திற்கு 2ஆம் இடம் கன்னி. இந்த கன்னியை மிதுனத்தில் இருக்கிற செவ்வாய் தனது 4ஆம் பார்வை மூலமாக பார்ப்பதால் இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் 2, 2 சனி தொடர்பு. இரண்டாம் இடத்திற்கு சனியோட தொடர்பு வரணும். இங்கே பாருங்க, சிம்ம லக்னத்திற்கு 8ஆம் இடமான மீனத்தில் சனி இருக்கு. அங்கே இருக்கிற சனி தனது 7ஆம் பார்வை மூலமாக கன்னியை பார்க்கறதால இரண்டாம் வீட்டிற்கு சனி தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் 3, 2 மாந்தி தொடர்பு. சிம்ம லக்னத்துக்கு இரண்டாம் வீட்டிலேயே மாந்தி இருக்கிறதால இந்த விதி எளிமையாக பொருந்தி வருது. ரூல் 4, 2 ராகு தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிலேயே ராகு இருக்கிறதால இந்த விதியும் எளிமையாக பொருந்தி வருது. ரூல் 5, 2 குரு தொடர்பு. இரண்டாம் வீட்டிற்கு குருவோட தொடர்பு வரணும். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் இடம் கன்னி. இதன் அதிபதி புதன். லக்னத்துக்கு 12ல் கடகத்தில் இருக்கு. புதன் உள்ள நட்சத்திரம் ஆயில்யம். எட்டாம் வீட்டு அதிபதி குரு. இந்த குரு அமர்ந்த உள்ள இடம் தனுசு. நார்மலான முறையில் பார்க்கும் பொழுது குருவுக்கும் இரண்டாம் வீட்டு அதிபதியான புதனுக்கும் தொடர்பு ஏற்படலை. இங்கே பாருங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அந்த கிரகங்களை 120 டிகிரி கிளாக் வைஸ்லேயோ ஆன்டி கிளாக் வைஸ்லேயோ ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். அப்போது புதன் உள்ள நட்சத்திரம் ஆயில்யம், கீழே கேது உள்ள நட்சத்திரம் ரேவதி. ஆயில்யம் ரேவதி இரண்டுமே புதனுடைய நட்சத்திரம். அதனால் ஆயில்யம் நட்சத்திரத்தில் உள்ள புதனை கடக ராசியில், ஆயில்யம் நட்சத்திரத்தில் உள்ள புதனை மீன ராசியில் கேது உள்ள ரேவதி நட்சத்திரத்திற்கு இடமாற்றி வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கும் பொழுது புதன் மீன ராசிக்கு போகுது. மீனம் என்பது குருவினுடைய வீடு. அதனால புதனுக்கு குருவினுடைய தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் 6, 2 12 தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான புதன் நேரடியாகவே 12ஆம் வீட்டில் இருக்கு. அதனால ரூல் பொருந்தி வருது. ரூல் 7, 7க்கு வதை, வேதை அல்லது வைநாசிகம் ஏதேனும் ஒன்றின் நட்சத்திரத்தில் கிரகம் இருப்பது. அதாவது லக்னத்திற்கு 7ஆம் இடத்திற்குரிய கிரகத்திற்கு வதை அல்லது வேதை அல்லது வைநாசிகம் நட்சத்திரத்தில் கிரகம் இருக்க வேண்டும். அப்போது சிம்ம லக்னத்திற்கு 7ஆம் வீடு என்பது கும்பம். அதன் அதிபதி சனி மீன ராசியில் இருக்கு. இங்கே பாருங்க, கிரக பாத சாரத்தில் சனி இருப்பது உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திரம் பூராடம். இந்த 22வது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேரு. அதே சமயம் குரு இருக்கும் நட்சத்திரமான பூராடத்திலிருந்து எண்ணி வந்தீங்கன்னா பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. அப்போ உத்திரட்டாதி என்பது 7வது நட்சத்திரம். இதற்கு வதம் நட்சத்திரம்னு பேர். ஆக மொத்தம் 7ஆம் வீட்டு அதிபதியான சனி இருந்த நட்சத்திரத்திற்கு வைநாசிகம் நட்சத்திரத்தில், அதாவது பூராடம் நட்சத்திரத்தில் குரு உள்ளது. ரூல் 7 பொருந்தி வருது.
அடுத்தது ரூல் 8, 1 8 தொடர்பு. இங்கே பாருங்க, சிம்ம லக்னத்திற்கு 8ஆம் இடம் மீனம், அதன் அதிபதி குரு எங்கே இருக்குது? தனுசுல இருக்குது. தனுசுல இருக்கிற குரு தனது 9ஆம் பார்வை மூலமாக லக்னத்தை பார்க்கறதால லக்னத்திற்கு 8ஆம் வீட்டு அதிபதியினுடைய தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் லக்ன புள்ளி இருக்கிறது மகம் நட்சத்திரம். லக்னத்திற்கு 8ஆம் இடமான மீனத்தில் கேது இருக்குது. கேது சொந்த வீடு இல்லாதனால அது எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டின் அதிபதியாக செயல்படும். அப்போ கேதுவை 8ஆம் வீட்டு அதிபதியாக எடுத்துக்கிட்டோம்னா கேது அமர்ந்த நட்சத்திரம் ரேவதி, லக்ன புள்ளி அமர்ந்தது மகம். மகம் நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரமும் வேதை நட்சத்திரங்கள். இந்த மூலமும் 1 8 கனெக்ட் ஆகுதுங்கிறத பார்க்க முடியுது. இது போல் எந்த ஜாதகமாக இருந்தாலும் இந்த சைடில் தெரிகிற 8 விதிகளும் பொருந்தி வந்தால் அந்த நேரத்தில் பிறந்த குழந்தை பேச இயலாத ஊமையாக இருக்கும் என்பதில் சந்தேகம் வேண்டியதில்லை. இதுபோல் அடுத்த வீடியோவில் வேற ஒரு ஹெல்த் இஷ்யூவை பற்றி அனலைஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.